ஒரு நாள் சிங்கம் காலை எழுந்ததும் கண்ணாடியில பார்த்தது, அடடடா, என் முடியெல்லாம் தூசி போட்டு மந்தையா இருக்கு. அது தன் வாலை ஆட்டி முடிவு பண்ணிச்சு, இன்று நான் சுத்தமா குளிச்சாதான் ரியல் ராயல் ஃபீல் வரும். அது ஆற்றுக்கு போனது. அங்கே யானை தண்ணீர் குடிக்குது. சிங்கம் சொன்னது, யானை சார், சைடு ஆங்க கொஞ்சம், நான் குளிக்கணும். யானை சிரிச்சது. சிங்கமே, நீ குளிக்கிறது காட்டுல புது விஷயம். சிங்கம் ஆற்றில் குதிச்சது. படாஸ் என்று பெரிய அலை எழுந்தது. மீன்கள் எல்லாம் பாய்ஞ்சிட்டு ஓடின. ஐயையோ, சிங்கம் ஆறுல குளிக்குதுன்னு பறவைகள் மேலே பறந்தது. சிங்கம் சோப்பில்லாமே குளிக்க முயற்சிச்சது. ஆனா பாம்பு கத்தி சொன்னது, அடடா, என் சோப்பு கட்டை தான் பயன்படுத்திக்கலாம். அது காட்டு மூலிகை சோப்பா இருந்தது. சிங்கம் அதை வைத்து நன்றாக தேய்த்தது. தண்ணீர் சிதறியது. காடு முழுக்க பிரகாசிச்சது. அது முடியை அசைத்ததும் பளிங்கு போல மின்னியது. அதுவும் குரல் கொடுத்தது, இப்பதான் நான் ரியல் கிங் ஆஃப் ஜங்கிள். அனைத்து விலங்குகளும் கைத்தட்டின. முயல் சொன்னது, அரசே, தினமும் குளிச்சா இன்னும் அழகா இருப்பீங்க. சிங்கம் சிரிச்சது. சரி, இனிமேலாவது வாரம் ஒரு முறை குளிப்பேன்.